இப்போ நான் பார்க்க போகிறது twelfth maths seventh chapter பயிற்சி ஏழு புள்ளி அஞ்சில் பதினொன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கேட்டிருக்காங்க நம்மள? கீழ்காணும் எல்லையினை தேவைப்படும் இடங்களில் லோபித்தான விதியை பயன்படுத்தி காண்க. கொஷின் பாருங்கள். Limited x tends to zero power plus cos x power one divide by x square கொடுத்துருக்காங்களா? எல்லை மதிப்பு ஜீரோ ப்ளஸ்னால் நமக்கு இடது வலதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இது வலது ப்ளஸ்னால் வலது, மைனஸ்னால் இடது. அப்போது எக்ஸுக்கு பதில் நம்ம ஜீரோ அப்ளை பண்ணி இதுக்கான மதிப்பு என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு எக்ஸோட மதிப்பு இங்கே அப்ளை பண்ணலாமா? அப்போது ஜீரோ எல்லை மதிப்பு பிரதியீடு செய்யலாமா? பிரதியீடு செய்யும் போது என்ன வரும்? காஸ் எக்ஸுக்கு பதிலாக zero whole power one by zero ஸ்கொயர்னு வருமா? காஸ் ஜீரோவோட மதிப்பு என்ன? ஒன்று. ஜீரோ நம்ம ஜீரோ ஸ்கொயர் பண்ணால் ஜீரோ தான் வருமே. ஒன்று பை ஜீரோனா மதிப்பு இன்ஃபினிட்டிவ். சரிங்களா? அப்போ ஒன்றின் அடுக்கு இன்ஃபினிட்டிவ். இந்த வடிவம் நமக்கு எப்படி இருக்குது? தேரப்பெறாத வடிவமாக இருக்கா? அப்போது கொடுத்துருக்க இந்த டேர்ம் வந்து ஏதாவது ஒரு சார்புக்கு நம்ம சமப்படுத்தலாமா? எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், ஜி ஆஃப் எக்ஸ்னு நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? F of x equal cos x power one divide by x square. இது நாமளாக எடுத்துக்கிறது, அதனால என்க அப்படின்னு எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா? இப்போது ரெண்டு பக்கம் வந்து மடக்கை விதிப்படி நமக்கு பின்ன வடிவத்தில் வேணும். அப்போ மடக்கை யூஸ் பண்ணலாமா? மடக்கைன்னா லாக். இப்போ log into f of x equal log into cos x power one divide by x square. சரிங்களா? அப்போ அடுக்கு விதிப்படி மாற்றி எழுதும் போது அடுக்கு முன்னே எழுதுவோமா? அடுக்கு என்ன? ஒன்று by x square into log x into cos x. சரிங்களா? இப்போது ரெண்டு பக்கமும் லிமிட் ஆட் பண்ணலாமா? இது log a log into f of x வர மதிப்பு. இப்போ லிமிட் ஆட் பண்ணும்போது limited x tends to zero plus into log x into f of x equal limited x tends to zero plus into ஒன்று divide by x square into log into cos x. சரிங்களா? ஈக்குவல் இப்போ ஒன்று into log into cos x ஒன்று கூட பெருக்கும்போது சேம் நமக்கு இதே டேர்ம் தான் கிடைக்கும். பெருக்கல்ல இருக்கும்போது என்னவாகும்? பிரிக்கலாமா ஒன்று கூட? அப்போது x limited x tends to zero into log into cos x divided by x ஸ்கொயர்னு வருமா? இப்போ எல்லை மதிப்புன்னு ஜீரோ. இங்கே பிரதியீடு செய்யும் போது நமக்கு என்ன வரும்? ஜீரோ பை ஜீரோ. காஸ் ஜீரோவோட மதிப்பு ஒன்று. லாக்கு நம்ம எடுக்கும்போது ஜீரோ ஆகிடும். சேம் என்ன ஒரு ஜீரோ நம்ம கொடுக்கும்போது ஜீரோ ஸ்கொயர், அப்போ ஜீரோ பை ஜீரோ. இது நமக்கு எப்படி இருக்குது? தேரப்பெறாத வடிவமாக இருக்கா? அப்போ என்ன பண்ணலாம்? லோபித்தானின் விதியை பயன்படுத்தலாமா?
இப்போது லோபித்தாலின் விதிப்படி கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இப்போது நம்ம எங்கே வகையீடு செஞ்சோமோ, ஐ மீன் எக்ஸோட எல்லை மதிப்பு பிரதியீடு செஞ்சோமோ அதுக்கு முன்ன டேர்ம் தான் நம்ம எடுத்து வகையீடு செய்யணும். சரிங்களா? இந்த டேர்ம் எடுத்து இங்கே நீங்கள் எழுதிட்டாலும் சரி, இல்லை அப்படியே பார்த்து வகையீடு செஞ்சிட்டாலும் சரி. அப்படியே வகையீடு செய்யும் போது limit x tends to zero power ப்ளஸ்னு வருமா? இப்போ லாக் இன்ட்டு காஸ் எக்ஸ்ன்னு இருக்குது. இப்போ லாக் எக்ஸ்ன்னு எப்படி எழுதுவோம்? ஒன் பை காஸ் எக்ஸ்னு எழுதுவோமா? இப்போ லாகை பொறுத்து ஃபஸ்ட்டு வகையீடு செய்யும்போது என்னவா மாறும் நமக்கு? ஒன்று பை எக்ஸுக்கு பதிலாக காஸ் எக்ஸ் இருக்குது. அப்போ காஸ் எக்ஸ். இப்போ காஸ் எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது காஸ் எக்ஸை வகையீடு செஞ்சால் மைனஸ் சைன் எக்ஸ். சரிங்களா? டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர். அப்போ அடுக்கை பொறுத்து ஃபஸ்ட்டு வகையீடு செஞ்சுக்கலாமா? அப்போ ரெண்டு இன்ட்டு எக்ஸு, ரெண்டு அடுக்கு அப்படியே வந்துடும். மைனஸ் ஒன்று லெஸ் பண்ணுவோம். சரிங்களா? அடுத்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும்போது ஒன்று. எக்ஸ் எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சால் மதிப்பு ஒன்று. Equal limit x tends to zero power plus ஒன்று இன்ட்டு மைனஸ் சைன் எக்ஸ் பெருக்குனா minus sine x divide by cos எக்ஸ்னு வருமா? டிவைட் பை ரெண்டு எக்ஸு, ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று. அடுக்கு ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். ஒன்று கூட பெருக்கும் போது அதே டேர்ம் தான் கிடைக்கும். இப்போ sine x divide by cos x அப்படின்னு நமக்கு என்ன வரும்? Tan x. Sine theta divide by cos theta equal tan theta. இங்கே டீட்டாக்கு பதில் எக்ஸ் இருக்குது. அப்போ என்ன வரும்? டேன் எக்ஸ்னு வரும். மைனஸ் இருக்கிறதுனால என்ன வரும்? Limit x tends to zero plus minus tan x divide by two எக்ஸ்னு வருமா? இப்போ எக்ஸுக்கான எல்லை மதிப்பு என்ன? ஜீரோ. ஜீரோ பிரதியீடு செய்யும்போது என்ன வரும்? டேன் ஜீரோ டிவைட் பை ரெண்டு இன்ட்டு எக்ஸுக்கு ஜீரோ போடும்போது ஜீரோ. ஜீரோவோட ரெண்டு இன்ட்டு ஜீரோ பெருக்கு என்ன வரும்? ஜீரோ வரும். டேன் ஜீரோன்னும் போது ஜீரோ. அப்போ நமக்கு இது எப்படி இருக்குது? தேரப்பெறாத வடிவமாக இருக்கா? அப்போது தேரப்பெறாத வடிவம்னா மீண்டும் லோபித்தாலின் விதியை பயன்படுத்துவோமா? பயன்படுத்தும் போது இப்போ மீண்டும் லோபித்தாலின் விதிப்படி முன்ன என்ன நம்ம வகையீடு செஞ்சோம் இங்கே எழுதிக்கிறேன். லிமிட்டட் என்ன எழுதிக்கோங்க, அது தேவை கிடையாது. X tends to zero plus minus tan x divide by two எக்ஸா. இப்போ இதை மீண்டும் வந்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்ய போகிறேன். மீண்டும் லோபித்தாலின் விதிப்படி. அப்போ திரும்பி எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது limit x tends to zero plus minus இப்போது டேன் டேனை பொறுத்து வகையீடு செய்யும் போது என்னவா மாறும்? டேன் நமக்கு சீக்கன் ஸ்கொயராக மாறுமா? சீக்கன் ஸ்கொயர் எக்ஸாக வரும். எக்ஸை எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சால் நமக்கு மதிப்பு ஒன்று. டிவைட் பை ரெண்டு இன்ட்டு எக்ஸ் எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது ஒன்று. Equal limit x tends to zero plus minus secant square x divide by டூன்னு வருமா? இப்போது சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் மதிப்பு என்ன?
ஜீரோ இங்கே பிரதியீடு செய்யலாமா? அப்போது minus secant square zero divide by ரெண்டு, சரிங்களா? ஈக்குவல் மைனஸ் சீக்கன் ஸ்கொயர் ஜீரோன்னும் போது, இப்போ சீக்கன் ஸ்கொயர் ஜீரோட மதிப்பு என்ன? ஒன்று. இப்போ ஒன்று டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? இது எதுக்கான answer? Limit x tends to zero plus into log f of எக்ஸோட மதிப்பு. இப்போ லாகையும் லிமிட்டையும் சேஞ்ச் பண்ணிக்கலாமா? இப்போது log into limit x tends to zero plus into f of x equal minus ஒன்று பை ரெண்டு. இப்போ மடக்கை விதிப்படி இங்கே எதுவுமே இல்லை, நமக்கு வந்து இருக்கிறது அர்த்தம், சரிங்களா? இது அடுக்கு விதிக்கு மாற்றும் போது என்ன மாறும்? இ நமக்கு இந்த பக்கம் மாறுமா? லாக் கேன்சல் ஆகிடும். அப்போ limit x tends to zero plus into f of x equal e power minus one by டூன்னு வருமா, இ இந்த பக்கம் வரும்போது? அப்போது limit x tends to zero plus f of x, நம்ம cos x into whole power, sorry, cos x whole power one divide by x ஸ்கொயருக்கு பதிலாக தான் எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுத்தோம். மீண்டும் அதையே கொடுத்துக்கலாமா? அப்போ cos x power one divide by x square equal, இப்போது e power minus one by two இருக்குது. இப்போ இங்கே மைனஸில் இருக்குது, அதை கீழே வகுத்தில் கொண்டு போயிடலாமா? கொ வகுத்தில் கொண்டு போனால் ப்ளஸ்ஸாக மாறிடுமா? இப்போ ஒன்று அப்படி மேலே இருக்கும், கீழே வகுத்தில் வரும்போது இ அடுக்கு ப்ளஸ் ஒன் பை டூ. இப் நீங்கள் வகுத்தில் இப்போ கீழே இருக்கிற ஒன் பை டூ மேலே கொண்டு போகும், மைனஸில் மாறிக்கும், சரிங்களா? ஒன் பை டூவோடைய மதிப்பு என்ன? நம்ம ரூட்னு எடுப்போமா? அப்போ என்ன வரும்? One divide by root e, சரிங்களா? இது எதுக்கான மதிப்பு? Limit x tends to zero plus cos x power one by x ஸ்கொயருக்கான மதிப்பு ஒன்று பை ரூட் இ. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.